Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். அக்ஷய திருதியை அன்று எந்த நேரத்தில் தங்க நகைகள், வெள்ளி நகைகள், மற்ற பொருட்கள் வாங்கினால் நமக்கு பல மடங்காக பெருகும் அப்படின்றத பார்த்துடலாம். அக்ஷய திருதியை வந்து மே மாதம் பத்தாம் தேதி வருகிறது, வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளிக்கிழமை அதிகாலை நாலு பதினேழு மணி முதல் மறுநாள் அதிகாலை இரண்டு ஐம்பது மணி வரை தொடர்ந்து அக்ஷய திருதியை இருக்குது. சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை திதியே அக்ஷய திருதியை என அழைக்கப்படுகிறது. அக்ஷய திருதி என்றால் பொருள் வளம் என்பது ஐதீகம். இந்த நாளில் நம்ம என்ன பொருள் வாங்கினாலும் நமக்கு பல மடங்காக பெருகும் என்று ஐதீகம். பலர் வந்து தங்கம் வாங்குவாங்க, வெள்ளி வாங்குவாங்க, பலர் நிலம், வீடு, கார் வாங்குவாங்க. அதேபோல் சிலர் வந்து கல் உப்பு, விரலி மஞ்சளை கூட வாங்குவாங்க. இதுவும் லக்ஷ்மி கடாட்சமான பொருள்தான். தங்கம் வாங்க அமிர்த முகூர்த்தத்தை பார்த்துடலாம். அமிர்த முகூர்த்தம் வந்து காலை எட்டு ஐம்பத்தாறு மணி முதல் பத்து முப்பத்தேழு வரையிலும், மதியம் பன்னெண்டு பதினெட்டு மணி முதல் ஒன்று ஐம்பத்தி ஒம்பது மணி வரையிலும் சுப முகூர்த்தம் உள்ளன. அதேபோல் மாலை அஞ்சு இருபத்தி ஒன்று மணி முதல் இரவு ஏழு ரெண்டு மணி வரை சிறிய முகூர்த்தங்கள் உள்ளன. இந்த நேரங்களில் தங்கம், வெள்ளி, வீட்டிற்கு தேவையான பொருட்கள், பருப்பு வகைகள், மஞ்சள், கல் உப்பு இதெல்லாமே இந்த நேரத்தில் வாங்கலாம். குங்குமமும் வாங்கலாம். என்ன பொருள் வாங்கினாலும் இந்த முகூர்த்தத்தில் வாங்கினால் நமக்கு பல மடங்காக பெருகும் என்பது ஐதீகம். பூஜை செய்கிறதுக்கும் நம்ம நல்ல முகூர்த்தங்களை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்யலாம். அன்று அன்றைய தினம் காலையிலே அக்ஷய திருதியை தொடங்குறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்திலே நம்ம பண்ணுறது ரொம்பவே விசேஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.